மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் லோரி ஸ்மித், வட கரோலினா, USA. தலைப்பு ஆவி, ஆத்மா, சரீரம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தொடங்கி 17ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்கள். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது. கடந்த 30 வருடங்களாக தினமும் 12 மணி நேரம் தாதியாக வேலை செய்து இப்போ நிர்வாகியாக பதவி உயர்த்தப்பட்டு கதிரையில் அமர்ந்திருக்கிறேன். சில நாட்களின் பின் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பது எனது சரீரத்திலும் மனதிலும் தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பித்தது. சிறிது நேரமாவது நடக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆரம்பத்தில் சோர்வு ஏற்பட்டாலும் நாளடைவில் நடப்பது எனது வேலைகளில் முக்கியமானதாகிவிட்டது. ஆவிக்குரிய விடயத்திலும் ஒரே இடத்தில் நிற்பதும் அப்படித்தான். ஞாயிறு ஆராதனையில் பிரசங்கத்தை கேட்பது மட்டும் போதுமென்று கிழமை நாட்களில் வேதம் வாசிப்பது, கடவுளுடனான உறவை வளர்ப்பது போன்ற விடயங்களில் கவனம் எடுப்பதில் அசட்டையாகவும் இருந்தேன். தினமும் நடப்பது சரீரத்துக்கு நன்மை போலவே தினசரி தியானம் ஆத்தும வளர்ச்சிக்கு முக்கியம் என்பதை உணர்ந்தேன். இப்போ எனது தாயார் மேலறை தியானத்தை தவறாமல் எனக்கு அனுப்புவதனால் கிறிஸ்துவுடனான எனது உறவு சீராக வளர்ந்துள்ளது. ஆவிக்குரிய வளர்ச்சி சரீர ஆரோக்கியத்துக்கு அவசியம் என்பதை எனது தாயார் எனக்கு கற்பித்திருக்கிறார். ஜெபம். அன்பான கடவுளே, உங்கள் வார்த்தையை படிப்பதன் வழியாக உங்களை நெருங்கி வர சந்தர்ப்பம் கிடைப்பதற்காக நன்றி. படித்தவர்கள் பகிர்ந்து கொள்வதற்காகவும் நன்றி. ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் நேரம் எடுத்து எனது ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகியவற்றை போசிப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.